S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான அழகில் சிறந்த ஒரு செம்புத்து சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டுக்கான கறவை அதிக கறவை திறன் கறக்கக்கூடிய மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அந்த கறவை எவ்வளோ சொல்கிறாங்க, மாடு என்ன விலையில இருக்குது, எங்கே இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் ஒரு மூணு நிமிஷம் வீடியோவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து சட்டை சினை கிடாரிங்க. அதாவது இது ஒரு ரெண்டாம் நீத்து சினை மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின ஒரு பத்து நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. அதிக கறவை திறனில் ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க இது. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு. அதாவது நல்ல ஒரு பேக் வெயிட்டு, நல்ல ஒரு பாடி வெயிட்டு, அழகில் சிறந்த ஒரு முகலட்சணம் கொண்ட மாடுங்க. அவ்வளோ அழகான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இரண்டாம் ஈத்துக்கு நாலு பல்லுக்கே மாடு வந்து சினையாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல பேக் வெயிட்டில், நல்ல பாடி வெயிட்டில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பத்து நாட்கள் வரையிலும் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த பத்து நாளில் நல்லாவே மடி எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. ஸோ பை லூஸ்லாம் மாட்டுக்கு அப்படியே இருக்குங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். நீங்கள் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நாலு காம்பு சுத்தமாக இருக்கா, நாலு காம்பில் நல்லா பால் வருதா, இது எல்லாமும் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல முரட்டு மாடாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல பாடி வெயிட்டோட விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியான மாடாகவும் இருக்குது. தாராளமாக நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம கூடி நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணியே மாட்டை அதுக்கப்புறம் விலை பேசி எடுத்துக்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான். மடி கூச்சம் கிடையாது. கறவைக்கு ஒரு அடி காலம் நகர்த்தாது. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. மடி மட்டும் எடுத்ததுன்னா சும்மா வெறித்தனமாக இருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு தலைச்சனுக்கே பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. இப்போ இரண்டாம் ஈத்துக்கு வெறும் நாலு பல்லுக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். அருமையான குவாலிட்டி மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு மாட்டுக்கான டீட்டெயில் வந்து கவர் பண்ணி சொல்லியிருக்கோம். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் தேவைனாலும் நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.